எம்ஆர்கே விஜயபாஸ்கர் எப்படி அதிமுக போக்குவரத்து மந்திரியானார்? இங்கே ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சிக்கு வந்த பொழுது செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சர். அவரிடமிருந்து போக்குவரத்துறை பறிக்கப்பட்டு போக்குவரத்து துறைக்கு அதே கரூரிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் எம்ஆர்கே விஜயபாஸ்கர். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நேருவிடம் இருக்கிற போக்குவரத்து துறைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராவார். அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த கொடநாடு கொலை வழக்கை இன்று வரை திமுக வந்து விசாரிக்கப்படவில்லை. ஜெயலலிதாவுடைய மர்ம மரணம் ஆறுமுகசாமி கொடுத்த விசாரணை இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படலை. அதிமுக திமுக இரண்டுக்கும் ஒரே ஒரு எழுத்து வித்தியாசம். இது திமுக, அது அதிமுக, அவ்வளோதான். எல்லா மாவட்டத்திலையும் கள்ளச்சாராய போராட்டம் நடந்தது. கரூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராய போராட்டத்தை காணோம்.
இந்த விவகாரத்தில் சார் பதிவாளர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்துல்லா என்பவர் வந்து அவர் புகார் கொடுத்திருந்தார். அவருடைய ரோல் என்னவா இருக்கு இந்த கேஸ்ல?
அவருடைய அனுமதி இல்லாமல் பிரகாஷுடைய மகள் சோபனாவுடைய சொத்து விஜயபாஸ்கருடைய பினாமி பேருக்கு போயிருக்காது.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தற்போது தலைமறைவாக இருப்பதாக தகவல் வருது. இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, எம்ஆர்கே விஜயபாஸ்கருடைய பினாமி தான் பிரகாஷ். எலக்ட்ரிக் கடை நாமக்கல்லையும் பரமத்தி வேலூர்லேயும் சிறிய அளவில் மின்சாதன பொருள்களை விற்று கொண்டிருந்த ஒருவரை தன்னுடைய பினாமியாக்கி போக்குவரத்து கழகங்களுக்கு டெல்லி மின்சார பொருட்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழக டெப்போக்களுக்கு, பணிமனைகளுக்கு தேவையான மின்சார உதிரி பாகங்களை டெல்லியிலிருந்து, அதாவது டெல்லி தயாரிப்பு என்பது யூஸ் அண்ட் த்ரோ, போலியான முத்திரையோடு பிராண்டட் எலக்ட்ரிக் பொருட்கள். கைத்தான் ஃபேன்னா கைத்தான் ஃபேன் கம்பெனி பொருள் போலவே முத்திரை பதித்து கைத்தான் பெயரோடு மின் விசிறி இருக்குது. ஆனால் கைத்தான் அல்ல.
ஃபர்ஸ்ட் காப்பி மாதிரி.
ஃபஸ்ட் காப்பினா அது ஒரிஜினல், இது செகண்ட் காப்பி, நம்பர் டூ, ரெண்டாம் நம்பர்.
ம் ஓ செகண்ட் காப்பி. ம்
இப்படி இப்போ பிலிப்ஸ் எல்இடி பல்ப் அப்படின்னு அதில் பிரிண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அது பிலிப்ஸாக இருக்காது, அது இரண்டாம் நம்பர். த தரத்தில் ஒரு மூணு மாதம் கூட இருக்காது, போயிடும். இப்படி பல கோடி ரூபாய்க்கு பிரகாஷ் பெயரில் டெல்லியில் இருந்து தருவிக்கப்பட்ட மின்சார சாதனங்களை வைத்து பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார் பிரகாஷும் எம்ஆர் விஜயபாஸ்கரும். எம்ஆர் விஜயபாஸ்கருடைய தம்பி சேகர், இவர்கள் மூணு பேருமே இந்த எலக்ட்ரிக் பொருள் அரசு டெண்டருக்கு செய்து பல கோடி ரூபாய் சம்பாதி நிலம் வாங்குறாங்க, வீடு, இப்படி. இதில் ஒரு காலகட்டத்தில் ஒரு முரண்பாடு வந்தது. முரண்பாடு வருவதற்கு முன்பு எம்ஆர்கே விஜயபாஸ்கர் எப்படி அதிமுக போக்குவரத்து மந்திரியானார், இதை நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சிக்கு வந்த பொழுது செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சர். அவர் போக்குவரத்துறை அமைச்சரானதற்கு பின்னணியில் ஒரு ஒரு சின்ன சிறுகதை இருக்குது. அவரிடமிருந்து போக்குவரத்துறை பறிக்கப்பட்டு போக்குவரத்து துறைக்கு அதே கரூரிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் எம்ஆர்கே விஜயபாஸ்கர். இப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று முன்பு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலம். திமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா நான்கே முக்கால் வருடம் கொடநாடு, அது தமிழ்நாடு அல்ல, கொடநாட்டில் அடைந்து கிடந்தார். அதன் பிறகு முழு நேர அரசியலுக்கு, ஏன்னா தேர்தல் வருது, அரசியல் பண்ணணும். அப்போ ஜெயலலிதா வெளியில் வந்து முழு நேர அரசியலில் கோயம்புத்தூரில் ஒரு மாநாடு, அடுத்து திருச்சியில் ஒரு மாநாடு. திருச்சி மாநாடு திருச்சி மாநாடு நடத்துகிற பொழுது லாரி, பஸ்ஸு, வேன், குட்டி யானை எந்த வாகனங்களும் அதிமுக மாநாட்டுக்கு செல்லக்கூடாது. பிரேக் இன்ஸ்பெக்டர், அதாவது போக்குவரத்து துறை ஆய்வாளர் ஆர்டிஓ எழுதப்படாத கட்டளை, இந்த மாநாடு கூட்டம் சேர்ந்துடக்கூடாது. Lorry, bus, van, tempo traveller எதுவுமே இந்த மாநாட்டுக்கு கூட்டம் சேரக்கூடிய பொறுப்பு அப்போது இளைஞரணி செயலாளராக இருந்த செந்தில் பாலாஜியிடம் கொடுக்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போது அதை தாண்டி எங்கு பார்த்திலும் மாநாட்டு திடலில் மாட்டு வண்டி, டிராக்டர் வண்டி, டிராக்டரில் மண் சுமக்குகிற சரக்கு வாகனம், இப்படி எங்கே பார்த்தாலும் தெரியுது.
ம்
தொண்டை பத்து லட்சம் பேர் இருக்கானா ரெண்டு லட்சம் மாடுகள், மாட்டு வண்டி மாடுகள் இருக்குது. அப்போ தான் ஜெயலலிதா பேசுகிற பொழுது நேரு, திருச்சியைச் சேர்ந்த நேரு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்து இந்த மாநாட்டு கூட்டம் சேர்க்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு இடையூறுகளை செய்து அதையும் மீறி தம்பி செந்தில் பாலாஜி மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர் வண்டிகளிலும் பல லட்ச தொண்டர்களை, அதிமுக தொண்டர்களை சேர்த்திருக்கிறார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நேருவிடம் இருக்கிற போக்குவரத்து துறைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராவார். இது எப்போ? தேர்தலுக்கு முன்பு பேசப்பட்ட மாநாட்டு உரை. தேர்தல் மாநாடு முடியுது, தேர்தல் முடியுது, கரூரில் செந்தில் பாலாஜி வெற்றி பெறுகிறார், நேரு தோல்வியடைகிறார். நேருடம் இருந்த போக்குவரத்துறை யாருக்கு வருது?
செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு வந்த பிறகு செந்தில் பாலாஜி என்ன பண்றாருன்னா, இளவரசி விவேக், அதாவது போயஸ் கார்டனில் ரெண்டு பேர் குடியிருக்கிறாங்க. ஒருவர் ஜெயலலிதா, இன்னொருவர் இளவரசி விவேக், ஜெயா டிவி விவேக். ஏன்னா விவேக்குடைய அப்பா ஜெயராமன், இளவரசியுடைய கணவர், ஜெயலலிதாவுடைய ஹைதராபாத் வீடு கட்டுகிற பொழுது மின்சாரத்தால் மரணமடைகிறார். மின்சார எலக்ட்ரிக் ஷாக்.
ம்
இதனால் நமக்காக இந்த குடும்பம் தந்தையை இழந்திருக்கேன்னு விவேக் இளவரசி கொண்டு போயஸ் கார்டனில் வச்சுட்டாங்க. அப்போ இவர் இளவரசி மூலம் இன்ஸ்டன்ட் முதலமைச்சருக்காக முயற்சி செய்கிறார். யார்? செந்தில் பாலாஜி.
ஓகே, முதலமைச்சராகவே.
ஆமாம், ஏன்னா அப்போ இன்ஸ்டன்ட் முதலமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி ஓபிஎஸ் தான் ஆவார் இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஜெயிலுக்கு போனால் அதை விட நான் தகுதியானவன் இந்த ரேஸில் ஓபிஎஸ் கூட மோதுறார்.
ம்
மோதுகிற பொழுது ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு? கரூர்லேயே நான் ஒரு ஆளை தயார் பண்ணி உன்னை காலி பண்ணுற அரசியல் இல்லை. இப்படி ஒரு பத்திரிகையாளர், இன்னொரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருவர், இரண்டு பேரால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் சாதாரண ஒன்றிய செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர் எம்எல்ஏவாக்கி கழுகு கண்களால் செந்தில் பாலாஜி கண்காணிக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கலைச்செல்வன் என்கின்ற ஒரு பிஆர்ஓ, கனிமொழிக்கு பிஆர்ஓ இருந்தவர் போன கவர்மெண்ட்டில், அவர் செந்தில் பாலாஜிக்கு பிஆர்ஓவாக இருக்கார். டிரான்ஸ்போர்ட் பிஆர்ஓ ஜெயலலிதாவுடைய கவனத்துக்கு கொண்டு போனது ஓபிஎஸ். ஏன்னா தன்னுடைய முதலமைச்சர் இன்ஸ்டன்ட் முதலமைச்சர் ரேஸில் வந்துடுறாருல, பதவி நீக்கம் செய்யப்பட்டார்.
ம்
பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இப்படித்தான் விஜயபாஸ்கர் போக்குவரத்துறை அமைச்சராகிறார். அமைச்சரான பிறகு பிரகாஷை போன்ற பல பினாமிகளை உருவாக்கி பல கோடிகளை கொள்ளையடிக்கிறார். இப்படி கொள்ளையடித்த சொத்துக்கள் பல கோடி இருக்கு. பிரகாஷிடமிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் தொப்பம்பட்டி பகுதியில் பவர்லூம் போடுவதற்காக கேட்குறாரு. அவரை கொடுக்க மறுக்கிறார். இங்கே தான் சண்டையாக ஆரம்ப ஆரம்பமாகுது. என்ன பண்ணுறாரு? பிரகாஷ் கடத்தப்படுகிறார் கடத்தப்படுகிறார் நைய புடைக்கப்படுகிறார், பத்திரம் அப அபகரிக்கப்படுகிறது, அடைத்து வைக்கப்படுகிறார், கையெழுத்து கேட்குறாரு. ஆனால் பிரகாஷ் யார்கிட்ட ட்ரைனிங் எடுத்தார்? எம்ஆர்கே விஜயபாஸ்கர். அதனால் தன்னுடைய சொத்துக்களை யாருக்கும் தெரியாம மகளுக்கே தானம் செட்டில்மெண்ட் எழுதி வச்சிட்டார். இவர் கையெழுத்து போட்டால் செல்லாது. எங்கே ட்ரைனிங் எடுத்தார்? எம்ஆர் எம்ஆர்கே விஜயபாஸ்கர்கிட்ட. அத்தனை களவையும் க கற்று தேர்ந்திருக்கார் பிரகாஷ். என்கிட்ட சொத்து இல்லை, என் சொத்து பூரா மகள்கிட்ட போயிடுச்சு, என்னை அடித்து உதச்சி கொன்னாலும் எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறாரு. இவர் விரட்டப்படுகிறார். மகளும் மனைவியும் கடத்தப்படுகிறார்கள்.
ஓகே, அந்த எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க.
ஆமாம், கடத்தி ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ளது. அந்த நிலம் போலியாக போலி ஆவணங்களை கொடுத்து பத்திரப்பதிவு நடக்குது. அவர் ம மகள் சோபனா மீது ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக அக்கௌண்ட்டில் வர வைக்கப்பட்டு அந்த பணத்தை சோபனா மூலம் திருப்பி எடுக்கப்படுகிறது. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. சட்டம் ஜனநாயகத்தை மதிக்கவில்லை. அடைச்சி வச்சிருக்காங்க ஒரு வாரம்.
ஆ, திமுக ஆட்சி தான் நடைபெறுது.
திமுக ஆட்சி நடைபெறுகிறது. திமு
ம், அதிமுக ஆட்சியா நம்ம சொல்ற வாதத்தை எடுத்துக்கலாம், ஆளுங்கட்சி பவர்ல இருக்காங்க, ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனால் திமுக தானே ஆட்சி நடத்துறாங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த கொடநாடு கொலை வழக்கை இன்று வரை திமுக வந்து விசாரிக்கப்படவில்லை. ஜெயலலிதாவுடைய மர்ம மரணம் ஆறுமுகசாமி கொடுத்த விசாரணை இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படலை. ஆக அதிமுக திமுக இரண்டுக்கும் ஒரே ஒரு எழுத்தம் வித்தியாசம். இது திமுக, அது அதிமுக, அவ்வளோதான். ரெண்டு ஒரே திமுக தான். ஆவை எடுத்துட்டா ரெண்டு திமுக தான். இது அண்ணா ஆரம்பித்த கட்சி கருப்பு சிகப்பு. அதிமுக அண்ணாவே இருக்கார், இது அதிமுக. ஆக காவல்துறையில் முறையிடுறார், வழக்கை வாங்கவே விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க. உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுகிறார். தட்டிய பிறகு வழக்கு பதிவு செய்ய சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அதுக்குள்ள மகள் கடத்தப்படுகிறார், மனைவி கடத்தப்படுகிறார், பிரகாஷ் கடத்தப்படுகிறார், நைய புடைக்கப்படுகிறார், ஓடுறக்கார தள்ளிவிடப்படுகிறார், பிரகாஷுடைய சகலை மகன் அந்த குழுவில் சேர்ந்து கொள்கிறார். இப்படி பதினைந்து நாள் ஒரு மாத காலம் தலைமறைவு வாழ்க்கை. மனைவி கடை என்னாச்சுன்னு தெரியல, மகன் என்னாச்சுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் உயர்நீதிமன்றத்தில் தான் தீர்வு. உடனே அவர் மீது வழக்கு பதிவு செய்யுங்க.
ம்.
உயர்நீதிமன்ற ஆணை வந்த பிறகு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், தம்பி சேகர், இன்னும் வழக்கறிஞர்கள் ஒரு ப பதினோரு பேர் கொண்ட குழு. இவ்வளவு வழக்கு பதிவு செய்த பிறகு நீங்கள் கரூர் புறநகர் பகுதியிலே ஒளிஞ்சிருக்கார். காவல்துறை அங்கே போக மாட்டேங்குது. இருக்கிற இடத்தை பிரகாஷ் காம எங்கே அவர்கள் பதுங்கி இருக்கிறார்கள் என்ற முகவரியும் கொடுக்கிறார். காவல்துறை அங்கே போகவே மாட்டேங்குது. காவல்துறை வசமாக கவனிக்கப்படுகிறது. அவர் ஒரு டிஎஸ்பியை குற்றம் சாட்டுறார். புறநகர் பகுதியில் அவர் உறவினருக்கு சொந்தமான பண்ணை வீட்டில் பதுங்கி இருக்கார் விஜயபாஸ்கர் என்ற. ஆனால் காவல்துறை அது தன்னுடைய எல்லை அல்ல, தன்னுடைய லிமிட் அல்ல, அவர் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறையை இவர் எப்போ முன்ஜாமீன் கிடைக்குமோ, கிடைச்ச பிறகு பிடிக்கலாம். கிடைச்ச பிறகு பிடிச்சி என்ன பண்ணுறது? அவரை க கைது பண்ண முடியாது, சிறையில் அடைக்க முடியாது, அவரை கோர்ட்டு கஸ்டடிக்கு எடுக்க முடியாது. பிரகாஷ் கொடுத்த வழக்கை காவல்துறை பதிவே செய்ய மாட்டேங்குது. யாருக்கு ஆதரவாக இருக்குது? திமுக போலீஸு அதிமுக விஜயபாஸ்கருக்கு ஆதரவாக இருக்குது.
ஆனால் இப்போ தேடுறாங்களே, அது எப்படி நடந்தது?
உயர் உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகு தேடுகிறார்கள்.
ம்.
தேடுவதை போல நடிக்கிறார்கள். இன்னும் தேட ஆரம்பிக்கல. அவர் பதுங்கி இருக்கிற இடம் போலீஸுக்கு தெரியுங்கிறார். யார்? பிரகாஷ். உயர்நீதிமன்றத்தையும் அவர்கள் போக்கு காட்டுகிறார்கள். இப்போ இதுக்கு நடுவில் இந்த நிலம் முழுக்க அபகரிக்கப்பட்டு விட்டது. மகள்கிட்ட தானம் செட்டி செட்டில்மெண்ட்டு எழுதி வாங்கப்பட்டு விட்டது. இதை ரத்து செய்யணும்னு கோர்ட்டில் போடுறார் மகளும் மனைவி சார்பாக. இது இப்போ நிலுவையில் இருக்குது. ஆக விஜயபாஸ்கர் என்னுடைய அமைச்சர அதிகாரத்தை பயன்படுத்தி தான் நீ இந்த சொத்தை வாங்கின. பவர்லூம் தறி போடுறதுக்கு எனக்கு இந்த சொத்து வேணும். இது போன்ற பல சொத்துக்கள் வாங்குவதற்கு என்னுடைய மந்திரி பதவி தான் உனக்கு பயன்பட்டது. எல்லா போலி மின்சார சாதனங்கள், ஒன்று ஒரு ப ஒரு பஸ்ஸு லைட் எரியும், இன்னொரு பல்பு எரியாது. இதெல்லாம் எங்கேயா வாங்கினீன்னா எல்லாம் பிரகாஷ் கம்பெனியில் வாங்கினது. பிரகாஷ் கம்பெனி யாருடைய பினாமி?
அமைச்சருடைய பினாமி.
யூஸ்வலாக பினாமியாக இருந்தாங்கன்னா அவங்க கேட்குறதெல்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க தானே, ஏன் இவர் கொடுக்காம அடம் பிடிக்கிறாரு?
இவர் ஏன் அடம் பிடிக்கிறாருன்னா, பிரகாஷ் பினாமி சொத்துக்களை பூரா கொடுத்துட்டாரு.
ம்
இது இவருக்கு சேர வேண்டிய சொத்துங்கிறார். பாதி பினாமி, பாதி பிரகாஷுக்கு சொந்தமானது. இப்போ பினாமி சொத்தையும் கொடுத்தாச்சு, பிரகாஷ் சொத்தையும் எழுதி கேட்டு கடத்தி அடித்து உதச்சி வாங்குறாங்க. நான் மீண்டும் வறுமை கோட்டுக்கு கீழே போயிடுவேன். நான் தான் என்னுடைய பெயரில் தான் இது மின்சார போலி மின்சார சாதனங்களை பூரா நான் தான் சப்ளை பண்ணேன். இது என்னுடைய பங்கு. பத்து கோடி ரூபா வட்டி கொடுத்துருந்தேன், அதையும் திருப்பி கொடுத்துட்டேன். பல நிலப்புலங்கள் எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன். இது என்னுடைய உழைப்புக்கு, என்னுடைய லாபத்துக்கு, என்னுடைய பங்குதாரருக்கு கிடைத்த சொத்து. இதை நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? எல்லா சொத்தும் நான் அவங்க அமைச்சராக இருக்கும்போது சம்பாதிச்ச சொத்து தானே. இதுதான் அவருக்கு இரண்டு நாட்கள் அடி உதை மிதி இப்படி நடக்குது சொத்தை எழுதி கேட்டு. ஆனால் சொத்தை மகளுக்கு எழுதி கொடுத்ததாக கடைசி நேரத்தில் சொல்லவில்லை என்றால் தன்னுடைய உயிரே போயிருக்குங்கிறார். இவனை தலைகீழ கட்டி வச்சு அடிங்கடா, இந்த நிலைமைக்கு அமைச்சரே வந்துட்டார். என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொன்னவர் தான் என் மகளுக்கு எழுதி வச்சுட்டேன்னு சொன்னேன். என் மகளை கடத்தப்பட்டு மனைவி கடத்தப்பட்டு இப்போ சொத்து முழுக்க எழுதி வாங்கப்பட்டு பதிவுத்துறையில் அவருடைய பினாமிக்கு போயிடுச்சு. நான் பினாமியாக இருந்தேன், இப்போ வேற ஒரு பினாமி பேரில் போயிடுச்சுங்கிறார் பிரகாஷ். ஆனால் கட்சி நடவடிக்கை எடுக்கலை. அவர் நானும் அதிமுக உறுப்பினன், நானும் அதிமுக சேர்ந்தவன் தான், எடப்பாடி புகார் கொடுத்தேன், நடவடிக்கை இல்லை.
பிரகாஷும் அதிமுக உறுப்பினர் தான்.
ஆமாம், அப்போ தானே அவர் போலி எலக்ட்ரிக் சாமான் விற்க முடியும். திமுக காரன் வந்து விற்க முடியாதுல்ல, பார்ட்னர் சேர்க்க முடியாது, பங்கு சே பங்காளராக சேர்த்த முடியாது, பினாமியை சேர்த்த முடியாதுல்ல.
ம்
முதலாளி அதிமுக, பினாமி அதிமுக. அப்போது நான் அதிமுக காரனுக்கே இந்த நிலைமை. அதிமுக உறுப்பினர் கார்டு வச்சுருக்கேன், அம்மா காலத்துலேருந்து வாங்கியிருக்கேன். ஆனால் விஜயபாஸ்கர் எப்படியாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குவார், அப்பொழுது காவல்துறை அவரை கைது செய்யும்.
ம்
ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் கள்ளச்சாராய போராட்டம் நடந்தது. கரூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராய போராட்டத்தையே காணோம். என்னென்னா விஜயபாஸ்கரே இப்போ எங்கே கல்வராய மலையில் ஒளிஞ்சிருப்பாரான்னு இப்போ தேட வேண்டியது இருக்குது.
இந்த விவகாரத்தில் சார் பதிவாளர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்துல்லா என்பவர் வந்து அவர் புகார் கொடுத்திருந்தார். அவருடைய ரோல் என்னவா இருக்கு இந்த கேஸ்ல?
அவருடைய அனுமதி இல்லாமல் பிரகாஷுடைய மகள் சோபனாவுடைய சொத்து விஜயபாஸ்கருடைய பினாமி பேருக்கு போயிருக்காது.
ம்
போலி ஆவணங்களை கொடுத்து என்னை ஏமாற்றி பதிவு பண்ணிட்டாங்கன்னு இப்போ அவரே முந்தி இப்போ வழக்கு மன்றத்துக்கு போயிருக்கார், காவல்துறைக்கு போயிருக்கார்.
ம்
இது வழக்கின் போ போக்கை திசை திருப்புவதற்கான முயற்சி. ஏன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் பூரா என்கிட்ட இருக்கு. பிரகாஷ் சொல்கிறாரு, போலி ஆவணங்களை நீங்கள் டபுள் டாக்குமெண்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போனால் நகல் எடுத்துடலாம், அதை காண்பித்து தான் கிரையம் பண்ணியிருக்காங்கிறார்.
இந்த வழக்கை நம்ம வந்து சாதிக் பாஷா வழக்கோட நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கலாம். இதே மாதிரி சம்பவம் நடந்தது, அதே போல தான் இதுவும் முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எதை நோக்கி போகுது?
இல்லை, சாதிக் பாட்சா அது பல ஆயிரங்கள் கோடி, அவர் அபூர்வமாக மாறினார்.
ம்
ஆனால் பிரகாஷ் அபூர்வமாக எதிர்த்து நிற்கிறார். சாதிக் பாட்சா எல்லாத்தையும் சிபிஐக்கு சொல்லிடுறேன்ட்டார். ராஜா மாட்டுவார், கனிமொழி மாட்டோம், ஸ்டாலின் மாட்டுவார், அழகிரி, இப்படி எல்லாருமே மாட்டுவாங்க. ஆனால் இந்த வழக்கு அப்படி இல்லை. எம்ஆர்கே விஜயபாஸ்கர் எதிர்த்து நிற்கிறார். யார்?
பிரகாஷ்.
பிரகாஷ். அதனால் பிரகாஷ் கடைசி வரைக்கும் இதே போல் சட்ட போராட்டம் நடத்தினால் கண்டிப்பாக எம்ஆர்கே விஜயபாஸ்கர் சிறைக்கு போவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த போலி மின்சார ச சாதனங்கள் விற்கப்பட்டதுக்கு திமுக அரசே ஒரு வழக்கு போடலாம்.
ம் ஆமாம், அந்த கேள்வியும் இப்போ பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ஆ
இப்போ இந்த தகவல் மூலியமா நூறு கோடி சம்பாதிச்சிருக்காங்கன்னா போலியாக தான் உருவாக்கி இருப்பாங்க. ஸோ இது மூலியமா ஒரு கேஸ் போடலாம்ல, ஏன் திமுக அரசு பண்ணாமல் இருக்காங்க?
திமுக அரசு லோக்கல் பாலிடிக்ஸ். விஜயபாஸ்கர் நேரிட்ட சரண்டர் ஆகிருப்பார். ஏதாவது ஒரு திமுக அரசியல் மையத்தில் அரசியல் அதிகார பீடத்தில் சரண்டர் ஆகிருப்பார்.
ம்
அதனால் இந்த வழக்கு நீங்கள் பிரகாஷ் என்ன சொல்கிறாரு, கரூர் புறநகர் பகுதியில் ஒளிஞ்சிருக்காருங்க. யார்? எம்ஆர்கே விஜயபாஸ்கர் எங்கேயும் போல, அவர் முன்னாள் அமைச்சர் எங்கே ஒளிஞ்சிருக்கார். காவல்துறையால் பிடிக்க முடியும். காவல்துறை போக்கு காட்டுது. நான் இருக்கிற இடத்தெல்லாம் போய் சொல்லிட்டேன், நான் போய் பார்த்தேன், இல்லை நீ பொய்யான முகவரி கொடுக்குறேங்கிறாங்க. காவல்துறை கண்டிப்பாக விஜயபாஸ்கருக்கு சாதகமாக நடக்குது. பெயில் கிடைச்சோடனே வந்து சரண்டர் ஆவார், கோர்ட்டுக்கு வருவார். பெயில் கிடைக்க வரைக்கும் பண்ணை வீட்டில் பதுங்கி இருப்பார். காவல்துறை நினைச்சா கரூரை சுற்றி இருக்கிற எல்லா பண்ணை வீடுகளிலையும் நீங்கள் ஒரு க அவருக்கு நெ நெருக்கமான நண்பர்களுடைய பண்ணை வீடுகளில் கண்டிப்பாக அவரை பிடிக்க முடியும். ஆனால் காவல்துறை மாற்றான்தாய் மனப்பான்மையில் ஏ என்னை அலைக்கழிக்குதுங்கிறார். நான் கொடுத்த வழக்கை வாங்க மாட்டேங்கிறாங்க. உயர்நீதிமன்ற ஆணையை கொடுத்தால் கூட அவர்கள் என்னை என்னுடைய வழக்கை உதாசீனப்படுத்துகிறார்கள். காரணம், பலமாக அமைச்சர் தரப்பு கவனிச்சிருச்சு. இதுதான் பிரகாஷ் சொல்லுகிற குற்றச்சாட்டு.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தொடர்ந்து இன்னொரு பக்கம் தமிழக சட்டசபையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க. இந்த இரண்டையும் நம்ம தொடர்பு படுத்தி தான் பார்க்கணும். இப்போ களம் வந்து யாருக்கு சாதகமாக இருக்குது? இது நிறைவேற்றினால திமுக சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ எப்படி இருக்கு களம்?
சாதிவாரி கணக்கெடுப்பு பாமகவுக்கு சொந்தமானது. சமூக நீதி போராட்டம் பாமகவுக்கு சொந்தமானது. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கான இட இட இடஒதுக்கீடு பாமகவுக்கான போராட்டம். இப்படி பாமக ஒட்டுமொத்தமாக அத்தனையும் தனக்கானது என்ற அந்த தடையை உடைக்கிற தீர்மானம் தான் திமுக. ஏன்னா ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாதியான கணக்கெடுப்பு நடத்துவோம், அந்த சாதிக்கு தகுந்த ரிசர்வேஷன் கொடுப்போம். இப்போ அந்த சாதிக்கு தகுந்த ரிசர்வேஷன் வந்து புள்ளி விவரங்கள் எங்கிட்ட அரசிட்ட இல்லை. புள்ளி விவரங்கள் வருகிற பொழுது எந்த ஜாதி எத்தனை சதவீதம் என்பதை இடஒதுக்கீடுல அது பின்பற்றப்படும். இதுதான் பாமக நீண்ட கால கோரிக்கை. ஆனால் இப்போ திமுகவில் சட்டமன்றத்தில் திமுகவும் சமூக நீதிக்காக போராடுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடுகிறது, இப்படி விக்கிரவாண்டி தேர்தலில் நீட்டை எதிர்க்க போராடுகிறது, எல்லாம் திமுக தான்.
ம்
இப்படி தன்னை சமூக நீதியின் காவலனாக பாமக மட்டும் காட்டு காட்டிக்கொண்டு வாக்கு அறுவடை பண்ணிடக்கூடாது, திமுகவும் வாக்கு அறுவடை பண்ணணும். அதற்காக போடப்படுகிற வேஷம்தான் இது. நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு இது எப்போ கொண்டு வந்திருக்கணும்? மூணு வருஷம் முந்தைய கொண்டு வந்திருக்கணும். அதே போல் பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு எடப்பாடி கடைசி காலத்தில் அவசர அவசரம் போட்டார், அது கோர்ட்டில் போய் நின்று போச்சு. அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கணும். இப்படி பாமகவுடைய விக்கிரவாண்டி தேர்தலை வாக்கு வங்கி பாமகவுக்கு உயர்ந்துடக்கூடாது. திமுக அந்த வாக்கு வங்கியை மடைமாற்றம் செய்யணும். அதற்காகத்தான் சட்டசபையில் அவசர அவசரமாக திமுக சமூக நீதி வேடம் போடுகிறது. அது இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கே தவிர உண்மை இல்லை. திமுக பாமக இரண்டு தேர்தல் களங்க. ஏன்னா அதிமுக வாக்கு பாமக திமுகவுக்கா அறுபத்தி ஐயாயிரம் வாக்கு விழுந்திருக்கு.
ம்
இந்த அறுபத்தி ஐயாயிரம் வாக்கை பாமக பெருமா திமுக பெருமா என்பதில் தான் போட்டி. இந்த போட்டியில் தான் சாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு எடுத்தால் எல்லா சாதிக்கும் அந்த சாதியினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த ரிசர்வேஷன் கிடைக்கும், இதுக்கு நாங்கள் போராடுகிறோம் என்று அரசியல் சாயம் பூசிக்கொள்கிறது திமுக, சமூக நீதி சாயம் பூசிக்கொள்கிறது. இதுதான் அவசர அவசரமாக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுறது பின்னணியில் உள்ள அரசியல்.
மாநில அரசுக்கே உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக தயங்குறாங்க?
திமுகவுக்கு இந்த சாதிவாரி இடஒதுக்கீடு என்பது மற்ற மாநிலங்களில் இது இந்த நிலைமை எப்படி இருக்குது, மற்ற மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறதா, உச்சநீதிமன்றத்திற்கு யாராவது போனால் இது உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடியாகுமா, இல்லை உச்சநீதிமன்றம் இதை ஏற்றுக்கொள்ளுமா, இப்படி மற்ற மாநிலங்கள் நடக்கக்கூடிய அரசியல் கள நிலவர நிலவரங்களை திமுக உன்னிப்பாக பார்த்துட்ருக்கு. அதன் அடிப்படையில் திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக செய்வதற்கான வாய்ப்பு இல்லை.
பட் பீகார் வந்து ஆல்ரெடி எடுத்திருக்காங்க அல்லவா? அதை உதாரணமாக வச்சு இவங்க எடுக்கலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்லை, இவங்களுக்கு என்ன இப்போ தேவைன்னா, இது தனக்கு எதிரான அஸ்திரமாக மாறுமா, தனக்கு ஆதரவாக மாறுமா, இதுதான் இப்போ திமுக ஒரு குழப்பத்தில் இருக்குது.
எதிரானா
காங்கிரஸ் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தால் இது உடனடியாக காங்கிரஸ் இது பண்ணியிருக்கு. இப்போ இது இதை சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பிஜேபிக்கு எதிரானது. பிஜேபி ஒரு கால் நடவடிக்கை எடுத்துருமோ, பிஜேபி ஒரு கால் தன் மீது சட்டப்படி பாஞ்சிருமோ என்ற அச்சம்தான் திமுக இதை உடனடியாக செய்யாமல் காலம் தாழ்த்தி செய்கிறது, வேவு பார்ப்பது, மற்ற மாநிலங்களிலிருந்து யாராவது நீதி உச்சநீதிமன்றத்துக்கு யாராவது போயிருக்காங்களா, இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செய்வதற்கு என்ன காரணம்னா உச்சநீதிமன்றம் எந்த நிலை எடுக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
அதனால் சாதி வாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுங்க, இல்லை எடுக்கக்கூடாதுன்னு தடை, இது ரெண்டும் வேறு மாநிலத்தில் ஏதாவது அரசியல் நடக்கும், அதன் பிறகு இதை செய்யலாம். இல்லைன்னா த தடைனா அந்த மாநிலத்தினுடைய நிலையை காமிச்சிடலாம், இல்லைன்னா அவங்க எடுக்கும்போது நம்மளும் எடுத்துடலாம். இதுதான் திமுகவை பொறுத்தவரை இரட்டை வேடம் போடுவது என்பது க அவங்க அப்பா காலத்தில் இப்படி தான் நடக்கும். அது இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, எல்லாத்துலேயுமே முழுமையாக வேகமாக திமுக செய்யாது.
ம். ஓகே.
ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ இரண்டுமே இரட்டை வேடம் தான் திமுக பொறுத்த வரைக்கும். இப்போ அதே நிலை தான் தொடர்கிறது. தவறான ஆலோசகர்கள், தவறான சித்தாந்தவாதிகள். அதனால் திமுகவை பொறுத்தவரை இரட்டை வேடம் என்பது திமுகவை தவிர்க்க முடியாது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.